நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இப்போ உங்களை நீக்கியிருக்காங்க, எதற்காக வந்து நீக்கியிருக்காங்க அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது எங்களை நீக்கல, இன்னும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
காரணம் கேட்டு கேட்டோம்.
ம். ம்.
செயற்குழு மீட்டிங்லேயும் காரணம் கேட்டோம்.
சரி.
கேட்டதுக்கு நீங்க ஒழுங்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு உங்களை ஆஜராக சொல்லி லெட்டர் அனுப்புறாங்க, நீங்க அதுக்கு ஆஜர் ஆகல, அதனால நீங்க வந்து உங்களை வந்து சங்க செயற்குழு மீட்டிங்ல பத்தொன்பது ரெண்டு மீட்டிங் நடந்தது, அந்த மீட்டிங்ல உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மீட்டிங்ல நான் இருக்கேன்.
ம். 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 ம்.
அப்போ பேசுறாங்க.
ம்.
அப்ப என்ன எதுக்கு சஸ்பெண்ட் பண்ண காரணம்?
ம்.
இல்ல ஒழுங்கு ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு நீங்க ஏன் ஆஜராகல அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நாங்க ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு என்ன கேட்டோம், பதில் லெட்டர் நாங்க அனுப்புன லெட்டருக்கு அவங்க பதில் கொடுக்கல.
சரி. ம். ஆ.
நாங்க லெட்டர் எழுதி கேட்டோம், எங்க மேல யார் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, என்ன கம்ப்ளைண்ட், எங்களுக்கு காப்பி வேணும்னு சொல்லி கேட்டோம்.
ம். ஆ. சரி.
காப்பி கொடுக்கல, ஒரு மாசம் ஆகியும் கொடுக்கல.
ம். ம்.
திருப்பியும் ஒரு லெட்டர் அனுப்பு அனுப்புறாங்க.
சரி.
நான் ஆஜராக சொன்னா ஆஜர் ஆகல, நீங்க திருப்பியும் இந்த இந்த டேட்ல நீங்க ஆஜராகலன்னா நீங்க செய்த தவறு ஒத்துக்கிட்டதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு லெட்டர் அனுப்புறாங்க.
சரி. ம். சரி.
அப்போ நான் அப்பவுமே திருப்பி அவங்களுக்கு லெட்டர் தான் நாங்க அனுப்புறோம். சார் எங்களுக்கு வந்து என்ன கம்ப்ளைண்ட் எங்க மேல இருக்கு, அதை வந்து எங்களுக்கு வந்து காப்பி கொடுத்தாதான் நாங்க ஆஜராக முடியும், நான் காப்பி வாங்காம நான் ஆஜராக முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு லெட்டர் அனுப்புறோம்.
ம். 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 சரி.
அதுக்கு பதிலே வரல.
சரி.
பதில் வராம அடுத்து வந்து டிசம்பர் ரெண்டாவது மாசம் பிப்ரவரி மாசம் நடந்த செயற்குழு மீட்டிங்ல உங்களை சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி எங்களை என்ன சஸ்பெண்ட் பண்றாங்க, தலைவர் பத்மநாபனை சஸ்பெண்ட் பண்றாங்க.
ம். ம். ம்.
கொட்டிவாக்கம் முருகனை வந்து அந்த எக்மோர்ல ஒரு கேஸ் இருக்கு ஸ்டேஷன்ல, அதாவது அந்த லாக்கர் திறந்தது, மினிட் புக்கை வந்து சாவியை லாக் பண்ணி கொண்டு போயிட்டான்.
ம். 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 ம்.
அதை மினிட் புக்கை திறந்ததா அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு கேஸ் வந்து எக்மோர் ஸ்டேஷன்ல இருக்கு, அதை ஃபேஸ் பண்ணி அவனை இது பண்றாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து அந்த ஏற்கனவே வந்து பிரபு மேல நாலு லோடு ஸ்கூல்ல இருந்து கம்பி மற்ற மற்றபடி பொருட்களை ஏற்றி கொண்டு போயிட்டாருன்னு சொல்லி அவர் மேல நீலாங்கரை ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்கு, கமிஷனர்ஸ்ல கம்ப்ளைண்ட் இருக்கு.
ம்.
அதை பேஸ் பண்ணி அவரை நாங்க அடிப்படை உறுப்புல இருந்து நீக்கணும்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து குரல் கொடுத்தோம்.
ம்.
அதை வந்து யாரும் செவி சாய்க்கல.
ம்.
அதே மாதிரி ஸ்கூல்ல உள்ள இருநூத்தி ஐம்பது கேமரால உள்ள நிகழ்ச்சிய போன பொதுக்குழுல நடந்த எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு.
அழிச்சிருக்காங்க. ம்.
அது வந்து பெரிய தப்பு. ஒரு ஒரு பொதுவான சொத்து சங்கம், பொதுவான ஸ்கூலு சங்கம், இது நடத்த நடத்துறது தலைவர் கேட்கணும், பொருளாளர் கேட்கணும், செயலாளர் கேட்கணும். எதையுமே கேட்காம இவர் இஷ்டத்துக்கு அந்த இருநூத்தி ஒன்பது கேமரால உள்ளதையும் டெலீட் பண்ணிட்டாரு. அந்த பொதுக்குழுல நடந்த பிரச்சனைகளை பார்க்க முடியாத அளவுக்கு அது சதி தீட்டிட்டாரு. அதனால இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், இவரை அடிப்படை உறுப்புல நீக்கணும்னு சொல்லிதான் எங்களுடைய கோரிக்கை ஆரம்பத்துல. ஆனா இதை வந்து யாருமே செவி சாய்க்கல, தலைவரும் செவி சாய்க்கல, செயலாளரும் செவி சாய்க்கல. கடைசியில எங்களை சஸ்பெண்ட் பண்ணும்போது அவர் ஒரு மாசம் சஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்
நாலு லோடு கம்பியை திருட்டு கொண்டு போனா பொதுக்குழுல வெளியாட்களை கொண்டு வந்து நம்ம சங்க சங்க சங்கத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினரை அடி அடிச்சாரு வெளியாட்களை வச்சு.
ம்
இவ்வளவு சேட்டைகள் பண்ண பிரபுவை வெறும் ஒரு மாசம் சஸ்பெண்ட் பண்றாங்க. சங்கத்தின் விதிகள் படி ஒருத்தரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சுனாவே பழையபடி அவர் நிர்வாகத்துக்குள்ள வரக்கூடாது. ஒரு நிர்வாகியா இருக்கிறவரு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம சட்டப்பூர்வத்தில் விதிகள் இருக்கு. அதையும் மீறி பழையபடி ஒரு மாசம் கழிச்ச உடனே அவர் வந்து அதே பள்ளிக்கு தாளாளர் ஆக்குறாங்க, அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்க. அது என்ன கணக்கு? இது வந்து செயலாளருக்கு அந்த சட்ட விதிகள் படிக்க வேண்டாமா, தெரிய வேண்டாமா, தலைவருக்கு தெரிய வேண்டாமா? அதான் இவங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரையும் பொதுக்குழு உறுப்பு இது நம்ம நிர்வாகத்துல உள்ள நிர்வாகிகளையும் கன்சல்ட் பண்றது கிடையாது, செயற்குழு உறுப்பினர்களையும் கன்சல்ட் பண்றது கிடையாது. இவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தாந்தோண்டித்தனமா இருக்கு. இதை வந்து செம்மைப்படுத்தணும். நம்ம நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கம் வந்து நம்ம கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் ஆகிறது இந்த சங்கம் உருவெடுத்து. இந்த ஆரம்ப காலத்துல இந்த சங்கத்தை உருவாக்குனது வந்து மயிலாப்பூர்ல இருந்து தான் இந்த சங்கத்தை நிறுவனாங்க, உருவாக்குனாங்க. அன்னைக்கு மகமை வசூல் பண்ணி தான் இந்த சங்கத்தை உருவாக்குனது. அதான் நம்ம சங்கத்து பேரே வந்து மகமை இருக்கும், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை.
நீங்களாம் மகமை கொடுத்துருக்கீங்களா?
நாங்கெல்லாம் வந்து டொனேஷன் கொடுத்துருக்கோம்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலே எஸ் ஆர் அண்ணாச்சி, அடையார் முத்துநடார், ராமஜெய அண்ணாச்சி, அடையார் ராமச்சந்திரன் அண்ணாச்சிலாம் எங்க வீட்டுக்கு வந்து மாறித்தாங்க, இன்னைக்கு வந்து நம்ம நாளைக்கு ஸ்கூல்ல வந்து டீச்சர்களுக்கு சம்பளம் போட வேண்டியிருக்கு, பற்றாக்குறையா இருக்கியா, உன்னால முடிஞ்ச உதவி பண்ணு அப்படின்னாங்க.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன் அந்த காலத்துல.
அந்த காலகட்டத்திலே. ம்
அப்போ வந்து எனக்கு கல்வி காப்பாளர் பட்டம் சொல்லி ஒன்று கொடுத்தாங்க எஸ் ஆர் அண்ணாச்சி.
ம் ம்
அந்த செயற்குழு மீட்டிங் நடக்கும்போது சங்கத்துக்கு வாயா அப்படின்னு சொல்லி என்னை வர சொல்லி அங்க சால்வையை போட்டு என்கிட்ட அந்த பணம் வாங்கினதுக்கு ரசீதும் கொடுத்து அதுல கல்வி காப்பாளர் பட்டம் இருக்கும் கொடுத்து அந்த ரசீதையும் கொடுத்து என்ன அன்னைக்கு கௌரவப்படுத்தினாங்க.
ம் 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 ம்
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அந்த அளவுக்கு அந்த அந்த ஸ்கூலை எப்படி உருவாக்கி கொண்டு வந்தாங்கிறது எனக்கு அந்த காலத்துல இருந்தே அந்த ஸ்கூல் மேல ஒரு பட்டு. எஸ்ஆர்எஸ் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதே பெரிய ஒரு மகானை பார்த்த மாதிரியே ஒரு கடவுளை பார்த்த மாதிரி தான் நான் இன்னைக்கும் அந்த சங்கத்தையும் ஸ்கூலையும் ஒரு கடவுளா தான் நான் நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன். பத்து பைசா அந்த சங்கத்திலையும் சரி ஸ்கூல்லையும் சரி நான் எடுத்தது கிடையாது, எடுக்க வேண்டிய எனக்கு அவசியமும் கிடையாது. பல லட்சம் ரூபா நான் சங்கத்துக்காக ஸ்கூலுக்காக நான் சொந்தமா செலவு பண்ணியிருக்கேன். அவ்வளவு ஈடுபாடு உள்ள என்ன இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை சொல்லி சஸ்பெண்ட் பண்றாங்க.
சரி, ஓகே.
என்ன என்ன காரணம்னு கேட்டதுக்கு அப்புறம் நாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல லெட்டர் அனுப்பி, ஏன்னா இவங்க எங்களுக்கு பதிலே தரல. எங்க நாங்க என்ன நீக்கிற உடனே எனக்கு நான் லெட்டர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். என்ன நீக்கிட்டீங்க, சஸ்பெண்ட் பண்றீங்களே, லெட்டர் கொடுங்க, காரணம் என்ன போட்டு லெட்டர் கொடுங்கன்னு கேட்டேன். லெட்டர்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே எங்களை வெளியே தரத்துட்டாங்க. அப்புறம் வந்து நாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு தான் நமக்கு சங்க பயிலா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு லெட்டர் எழுதி கேட்டோம். ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை குழு மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, சங்க நிர்வாகிகள் மேல எங்களுக்கு.
சரி, இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒழுங்கு நடவடிக்கை குழு சொல்றீங்கல்ல, இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுல யாரெல்லாம் இருக்கா?
ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து தலைவர் ஆனந்தராஜ், செயலாளர் சந்திரசேகர் பாண்டியன், அப்புறம் பிரபாகரன் சொல்லி தாம்பரத்துல ஒரு அண்ணா இருக்காங்க.
ம். ஆ. ம்.
அப்புறம் இன்னும் ரெண்டு பொதுக்குழு உறுப்பினர் ரெண்டு பேர், மொத்தம் அஞ்சு பேரு அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுல.
ம். ம்.
அந்த அஞ்சு பேருக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுல வந்து சங்கத்துல யாரும் ப்ராப்ளம் பண்றாங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களை கூட்டு வச்சு விசாரிக்கணும்.
ம்.
விசாரிச்சு எங்களுக்கு முறையா லெட்டர் அனுப்பணுங்க. அதுதான் ஒழுங்கு நடவடிக்கை குழு.
ம்.
ஒழுங்கு நடவடிக்கை தனிச்சையா முடிவெடுக்கிறதுக்கு எந்த பயிலாலும் இடம் கிடையாது.
சரி, அதாவது இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுங்கிறது வந்து தலைவர் செயலாளரோட சேர்ந்துதான் வருது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அந்த ஒழுங்கு நடவடிக்கை கேட்க போறாங்க.
கேட்க போறாங்க.
சரி, ரைட், ஓகே. சரி, இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரேன். இப்போ நீங்க வந்து இப்ப நீங்க பதிமூணு கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றீங்க, விக்ரமராஜா மேல பதிமூணு கோடி ரூபாய் ஊழல். இதே விக்ரமராஜா கூட தான் நீங்க டிராவல் பண்ணீங்க, அவரோட அமைப்புல நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு போஸ்டிங்ல எல்லாம் இருந்திருக்கீங்க. அப்படி இருந்து இருக்கிற சூழ்நிலையில அவரை பத்தி உங்களுக்கு முழுமையா தெரியாதா? எப்படி வந்து இந்த ஊழல் நடந்தது?
அதாவது சங்கத்துல அவரு முத முத தான் கமிட்டி மெம்பரா வராரு.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி எலெக்ஷன் நின்று தோத்துட்டாரு.
ம்
கேட்கிறாருல, பழையபடி வராரு கமிட்டி மெம்பரா.
ம்
கமிட்டி மெம்பர் வந்த உடனே ஸ்கூல்ல தான் பொறுப்பு வேணும்னு சொல்லி கேட்கிறாரு.
ம் ம்.
அது நிறைய பேர் ஏத்துக்கல. ஏன்னா அவருக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் பொறுப்பு வந்து ராஜ்குமார் தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
ஸ்கூல் பொறுப்பை தாளாளர் இருந்தார்.
ம்.
அவரை அவருக்கு பொறுப்பு கொடுக்காம இவரை உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி உள்ள கொண்டு வந்தாச்சு.
ம்.
உள்ள கொண்டு வரும்போதெல்லாம் நல்லா தானே செயல்பட்டாரு.
ம்.
ஆரம்பத்துல ஆரம்பத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பிள்ளைகள் தான் படிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
படிப்படியா அந்த ஸ்கூலை வந்து ஓரளவு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி மேல கொண்டு வரும்போதுதான் நமக்கு கிளாஸ் ரூம் பத்தல, உடனே கிளாஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம்.
ம். ம்.
முடிவு பண்ணி தான் அந்த பில்டிங் கட்டுறதுல இறங்கணும். பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடிலாம் வந்து
ம்.
இவரு தாளாளராக வரும்போது நான் பொருளாளர்.
ம்.
பொருளாளர் இருக்கும்போது ஸ்கூலுக்கு என்ன பொருட்கள் வேணும்னாலும் மாரிதங்கத்தை போடுங்க, மாரிதங்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன கூட்டு வச்சுதான் பேசி என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட லிஸ்ட் கொடுப்போம்.
ம். ம்.
நான் தான் பாரிஸ்ல, அதாவது பாரிஸ்ல என்ன சும்மா சாதாரண கடைகள்லாம் போய் வாங்குறது கிடையாது.
ம். ம்.
எந்த பொருள் எங்க ஹோல்சேலா கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும்.
ம். ம்.
அதை தெரிஞ்சுட்டு தான் நான் வந்து நம்ம ஸ்கூலுக்கு பர்ச்சேஸ் பண்ணி அங்கிருந்து என்னுடைய வேன்ல, சொந்த வேன்ல கொண்டு வந்து பத்து பைசா செலவு இல்லாம கொண்டு ஸ்கூல்ல இறங்கிட்டு இருந்தேன்.
சரி.
நான் அதை பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு என்ன கூப்பிட்டு வச்சு, அடுத்தவங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு வந்து பொருட்கள் எதுவும் தட்டுப்பாடு இல்லாம நல்ல பொருட்கள் கிடைக்குது, நம்ம ஸ்கூலுக்கும் ஒரு நல்ல கணிசமான ஒரு லாபத்தை ஈட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்ன விக்ரமராஜா அதுக்கப்புறம் யாரை கொண்டு வராருன்னா அழகுக்கரசியோட தம்பிய பர்ச்சேஸ் மேனேஜரா உள்ள கொண்டு வராரு.
ம். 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 ஓ.
என்னைக்கு அவனை உள்ள கொண்டு வந்தாரோ அன்னையில இருந்து அந்த ஸ்கூலுக்கு சாவு கேடாயி போச்சு. அந்த ஸ்கூலுக்கே சாவு கேடாயி போச்சுங்க.
ம். ம்.
அவன் அழகுக்கரசியோட தம்பி தான் அவன், ஆர்த்தி அரசன்.
ம். ம்.
அவனை உள்ள கொண்டு வராரு, பர்ச்சேஸ் மேனேஜர் கொண்டு வந்து அவனுக்கு இருபதாயிரம் சம்பளம் ஃபிக்ஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப நான் தான் மீட்டிங்ல தட்டி கேட்டேன் அவரை, அதாவது நான் தான் தான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், பத்து பைசா செலவு இல்லாம சங்கத்துக்கு ஸ்கூலுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கேன், ஏன் ஒரு இருபதாயிரம் செலவுல ஒரு ஆளை வந்து நியமனம் பண்ணி காலையில இருந்து நைட் வரைக்கும் ஸ்கூல்ல வேலை இருக்கு, நீங்க இருப்பீங்களா கடையை போட்டு வந்து அப்படின்னாரு.
ம். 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 ம்.
ஏன் இது வரைக்கும் நாங்க பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலையா, இப்ப என்ன அவரு உள்ள வராரு அப்படின்னு சொல்லி சொல்லி நான் தான் அந்த மீட்டிங்ல ஏத்து கேட்டேன்.
ம். ம். ம்.
ஏத்து கேட்டதுனால என்ன வந்து அவர் பழிவாங்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு என்னைக்கு அவரை நான் ஏத்து பேசுறேனோ அன்னையில இருந்து மாரித்தங்கத்தை பழி வாங்கணும்னு சொல்லி இறங்கிட்டாரு.
ம். ம். சரி.
பொருளாளரா நான் இருக்கேன்.
ம். ம்.
ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூலுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அப்பதான் அந்த பில்டிங்கை வந்து திறந்து ஸ்கூல் ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல்ல ஆரம்பிக்கிறோம்.
ம்.
ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல அந்த ஸ்கூலுக்கு தனியா பேங்க் அக்கௌண்ட் இல்லை, அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். செயலாளரும் தலைவரும் பேங்க்ல கையெழுத்து போட்டா போதும்னு சொல்லி இவர் பேங்க்ல சொல்லி ஃபார்ம் வாங்கி ஃபுல்லப் பண்ணி அண்ணாச்சிக்கு போகுது, தலைவருக்கு பத்மநாபனுக்கு போகுது.
ம். சரி. சரி.
அப்போ பத்மநாபன் இதை பார்த்தாங்க, என்ன பொருளாளர் பேர் இல்லை, செயலாளரும் தலைவர் பேர் மட்டும் இருக்கு ஃபார்ம்ல, பொருளாளர் இல்லாம எப்படி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மை திருப்பி அனுப்பி விட்டாங்க.
ம். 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 சரி.
அதுக்கப்புறம் தான் பொருளாளரை வச்சு அந்த பேங்க் அந்த ஸ்கூலுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது.
ம். சரி.
என்ன இவ்வளவு, அதாவது என்னென்ன மாரித்தங்கம் பிடிக்கலையா அவனுக்கு என்னென்ன தீங்கு பண்ணணுமோ அந்த அந்த தீங்கெல்லாம் அவரு பண்ணிட்டு இருந்தாரு.
ம். சரி.
செக்ல கையெழுத்து போடுறதுக்கு ஸ்கூலுக்கு போவேன்.
ம். ம்.
ஸ்கூல்ல போய் செக்ல கையெழுத்து போடுறதுக்கு போனா செக் புக்கை புடுங்கி கவருக்குள்ள போட்டு நீங்க உங்க கடையில போய் போடுங்க அப்படின்னு சொல்லி என்னை விரட்டுறாரு.
ம். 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 ம்.
ஏன்னா இதெல்லாம் நான் தாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவரு மாநில தலைவர், நான் மாவட்ட தலைவர் மத்திய சென்னைக்கு பேரமைப்புல இவரு இவரு என்ன என்னென்ன இடைஞ்சல் கொடுத்தாலும் அந்த இடைஞ்சலாம் நான் தாங்கிக்கிட்டு தான் நான் இருந்தேன்.
எது அந்த பேரமைப்புக்கு? ஆ. ம். ம்.
கடைசியில இந்த மண்ணு பிரச்சனை பெருசாகி ஆய்வு கமிட்டி அறிக்கையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் தான் தலைவர் சொன்னாங்க,
ம். ம். ம்.
நான் வந்து செக்ல கையெழுத்து போட மாட்டேன்
ம்.
அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி இது பண்ணாங்க. அப்போ செக்ல கையெழுத்து போடாம எப்படி அண்ணாச்சி பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்?
ம்.
நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, நான் வந்து ஃபைனலா அங்க போய் ஸ்கூல்ல போய் கேட்டு நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம்.
ம். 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 சரி.
தலைவர் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஸ்லிப்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. நான் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்க ஸ்கூலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி ஆர்டர் போட்டு விட்டாங்க. நான் எனக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்போ ஸ்கூலுக்கு போவேன். அப்போ போய் கேட்பேன், இன்னைக்கு எதுவும் செக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, யாருக்காவது பேமெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கா என்னன்னு கேட்பேன். இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஒரு மாசமா செக் புக்கு என் கையில இருக்கு, ஒரு செக்கு கூட கையெழுத்து போட்டு வாங்கலை.
ம்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு டவுட் வருது, என்னடா இது ஒரு நாளைக்கு எவ்வளவு பொருட்கள் வருது போகுது, இதுக்கெல்லாம் பில்லுக்கு பில் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், இவங்க செக்கே வேண்டாம் வேண்டாங்கிறாங்களா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து நமக்கு நாலு பேங்க்ல அக்கௌண்ட்டு, நம்ம நெல்லைநாதர் பள்ளிக்கு நாலு பேங்க்ல அக்கௌண்ட்டு, நாலு பேங்க்லயும் போயிட்டு விசாரிக்கிறோம். இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் எப்படி பண்றாங்க, என்னென்ன பேங்க்ல எவ்வளவு டெபாசிட் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிச்சுட்டு வரும்போது இந்தியன் பேங்க்ல ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி இந்தியன் பேங்க் மேனேஜர் சொல்றாரு. அப்போ நான் சொன்னேன், சார் நான் பொருளாளர், தலைவர் அங்கே பத்மநாபன் அங்கே இருக்காங்க, இது எப்படி ஆன்லைன்ல அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணீங்க நாங்கள் இல்லாம அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை சார் ஏற்கனவே பழைய அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்கூல்ல இருந்து லெட்டர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட்டை வந்து ஆன்லைனுக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்தாங்க, நாங்கள் இதை ஆன்லைன்ல இப்போ மாற்றி டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். யார் லெட்டர் கொடுத்தான்னு கேட்டா தாளாளர் கொடுக்கல, அங்க ஸ்கூல்ல உள்ள ஹெட் மாஸ்டர் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
ஒரு ஹெட் மாஸ்டருக்கு ஸ்கூல்ல வந்து ஸ்டடி நடத்துறதுக்கு தான் அவருடைய வேலை. நிர்வாகம் பண்றதுக்கு ஹெட் மாஸ்டர் கிடையாது. நிர்வாகம் பண்றதுக்கு தலைவர் இருக்காங்க, செயலாளர் இருக்காங்க, பொருளாளர் இருக்காங்க. நாங்க இருக்கும்போது ஒரு ஸ்கூல்ல உள்ள ஹெட் மாஸ்டர் லெட்டர் கொடுத்தான்னு சொல்லி பேங்க்ல ஆன்லைன்ல மாத்தி கொடுத்து கொடுத்தாங்க. நாங்க மேனேஜர் சண்டை போட்டு மறுபடியும் அங்க ஒரு லெட்டர் கொடுத்து, இது எப்படி சார் நீங்க எங்களுக்கு விளக்கம் வேணும்னு சொல்லி விளக்கம் கேட்டு லெட்டர் கொடுத்து வந்தோம். அதுக்கப்புறம் அந்த ஹெட் மாஸ்டர் வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து உடனடியாக நீக்கியாச்சு.
ம்.
யார் உங்களுக்கு இந்த பவர் கொடுத்தா, யார் உங்களுக்கு லெட்டர் கொடுக்க சொன்னான்னு கேட்டா அழகரிசி அப்படிங்கிறாரு.
ம்.
அழகரிசிக்கு என்ன பவர்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.